உன் பேர் என்ன?
என் பேர் வந்து பவித்ரா.
ஆ, என்ன பண்ற?
நான் வந்து வியாபாரம் பண்ணுவேன்.
சரி, ஏசப்பா உனக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்னா ரொம்பவே தான் பிடிக்கும்.
ஆ, சரி, உட்கார். உன் பேர் என்ன?
என் பேர் மதுரா.
நீ என்ன பண்ற?
வியாபாரம் பண்ண போறேன்.
ஏசப்பா உனக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
சரி, உன் பேர் என்னப்பா? நீ என்ன பண்ற? ஆ ஆ ஆ, வேட்டைக்கு போவியா? வேட்டைக்கு போவியா நீ? ஆத்துல ஆடு மேய்க்க போவியா? சரி சரி, ஏசப்பா உனக்கு பிடிக்குமா? சரி சரி, உட்கார். உன் பேர் என்னப்பா? ஆ, அன்பு. நீ என்ன பண்ற? ஆடு மேய்க்க போவியா? ஆ ஆ, சரி சரி, ஏசப்பா பிடிக்குமா உனக்கு? சரி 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 சரி, ஓகே. ஆ, உன் பேர் என்ன? சங்கீதா. நீ என்ன பண்ற?
நான் வியாபாரம் பண்ண போவேன்.
ஆ.
அப்புறம் வந்து வேலை செய்வேன், வீட்டு வேலை.
ஆ, சரி, ஏசப்பா பிடிக்குமா உனக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
சரி, உன் பேர் என்ன?
இந்து. நான் வீட்டு வேலை செய்வேன், வீடு பெருக்குவேன், வியாபாரத்துக்கு போவேன்.
ஆ. ஆ. ஆ, ஏசப்பா பிடிக்குமா?
ஏசப்பா ரொம்ப பிடிக்கும்.
சரி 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 சரி.
ஏசப்பாக்கு கோடான கோடி நன்றி. வயசு ஏந்திரு, வயசு வயசு ஏந்திரு, வயசு.
உன் பேர் என்ன? ஆ, சரி, ஏசப்பா பிடிக்குமா? சரி. ஆ, வைசாலி.
பேர் வைஷாலி.
சரி.
வியாபாரத்துக்கு போவேன். ஒரு நாள் இருந்தா வீட்டுக்கு
எல்லாம் வியாபாரத்துக்கு தான் போவாங்க, மிச்சம்
சரி, ஏசப்பா பிடிக்குமா?
காலையில எழுந்திரிச்சு தண்ணி மோண்டுவோம்.
ஆ, சரி, ஏசப்பா பிடிக்குமா? சரி, உன் பேர் என்ன? ஆ, மோனிகா. சரி, நீ என்ன பண்ற? ஆ ஆ ஆ.
நான் வந்து வீட்டு வேலை செய்வேன். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஆயா வியாபாரத்துக்கு கூட்டிட்டு போவாங்க.
சரி சரி, உன் பேரு?
எனக்கு ஏசப்பா ரொம்ப பிடிக்கும். என் பேர் கீர்த்திகா.
கீர்த்திகா.
எங்க அம்மா தூங்கும் போதே சீக்கிரமா எழுந்துச்சு.
உங்க அம்மா தூங்கும்போது சீக்கிரமா எழுந்துச்சு வீட்டு வேலை செய்வியா? சரி. ஆ, ஸ்கூலுக்கு போவியா?
ஸ்கூலுக்கு போவேன்.
ஆ, சரி சரி சரி, பா.
இதுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு ஸ்கூலுக்கு போவேன். இப்படி ஆரம்பிச்சு.
சரி, உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்னது?
பூஜா.
சரி, உனக்கு எத்தனை பசங்க? பசங்க பேர் என்ன?
விஷ்ணு.
விஷ்ணு. இன்னொன்று இன்னும் பேர் வைக்கலையா? இது என்ன பொண் பெண் குழந்தையா? சரி, நீ என்ன பண்ற? வியாபாரத்துக்கு தான் போறியா? சரி, ஏசப்பா பிடிக்குமா உனக்கு? சரி, ஓகே. சரி, உங்க எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லாம் இரு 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 இரு, இப்படி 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 வா, சேர்ந்து வா, சேர்ந்து வா, சேர்ந்து வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
சரி, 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 எல்லாம் வர பக்கத்துல அழகா நில்லுங்க பாப்போம். சரி, சரி, எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.